விளக்கே திருவிளக்கே, விளக்கே திருவிளக்கே.
கோவை கெம்பட்டி காலனி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளியம்மன் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி திருக்கோவிலில் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை பூக்குண்டம் திருவிழா தலைவர் ஆர் ராஜீவ் தலைமையிலும் செயலாளர் எஸ் புனித்குமார், பொருளாளர் ஏ சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. பங்குனி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய சித்திரை குண்டம் திருவிழாவானது வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் நடைபெறவுள்ளது. சித்திரை குண்டம் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக பூக்குண்டம் இறங்குதல், அம்மன் மற்றும் கருப்பண்ண சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வாசியோக மௌனகுரு பாரதி ராஜா சுவாமிகள், ஸ்ரீமத் தர்மராஜா அருள்பீடம் சிவ ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள், குழந்தைவேல் கருப்பசுவாமி, சி ஆர் பிரியாணி குழந்தை கடை Poongodi, Thangam jewellery A Vinod, Amsavalli, M G R market K Ramesh, Sreeja, S M T N Sri N Sridhar மற்றும் குடும்பத்தார், C N Shanmugavarma Dharmalingam, C N Gunasekaran, S Venkatesh, Chandrakamani, R M R groups ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்து அம்மனை தரிசித்து அருள் பெற்றனர். இந்நிகழ்ச்சியை கெம்பட்டி காலனி சுற்றுவட்டார பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் விரதமிருந்து குண்டம் இறங்கி சுவாமி தரிசனம் செய்து தங்களது வேண்டல் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். முன்னதாக ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளியம்மன் மற்றும் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் P Anandan, N Sathish, N Shanmugasundaram, N Rishiyappan கோவில் பூசாரி, ஸ்ரீ சங்கர், கோவில் நிர்வாகிகள் ஆகியோர் திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். பக்தர்கள், அப்பகுதி பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து அருள் பெற்றனர்.
எங்க அம் எங்க அம்மாக்கு ஒரு வருஷமா கேன்சர் வந்து எல்லா பக்கம் கூட்டிட்டு போய் எங்கேயுமே நல்லாகாது, ஒண்ணுமே தண்ணி கூடி ஒரு சொட்டு குடிக்க முடியாத நிலைமை ஆயிருச்சு. போய் சொல்லி எந்த டா அந்த கற்பகம் ஹாஸ்பிட்டலில் போய் அங்கேயும் நான் நல்லாகாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம நான் இங்க வந்து உட்காந்து அழு அழுன்னு அழுதேன். எங்க அம்மா தான் எங்களுக்கு வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி பொண்ணு தமிழுக்கு நல்லா வேண்டி நல்லா ஆயிருச்சுன்னு சொன்னா சேவல் வாங்கி அறுக்கிற பொங்கல் வைக்கிறேன்னு சொல்லி வேண்டி எங்க அம்மா இந்த கோயில்ல அன்னதானம் சாப்பிடணும்னு இந்த வருஷம் எங்க அம்மா அன்னதானம் நல்லா உட்காந்து சாப்பிட்டு இப்ப நல்லா இருந்து வியாபாரம் நல்லா பண்ணி எங்களை எல்லாம் நல்லா பாத்துக்குது. சக்தி வாய்ந்த பொண்ணு தம்மை, என்ன வேண்டுனாலும் நடக்கும். எனக்கு கையே வராம இருக்கிறதுக்கு இங்கதான் வந்து வேண்டி காப்பு போட்டு பொங்கலப்ப கையே சுத்தமா வராம இருந்துச்சு. ஆனா இங்க வந்து உள்ள இருக்கிற முருகனுக்கு வேண்டி நான் காப்பு போட்டு இன்னைக்கு நல்லா வேலையெல்லாம் நல்லா செய்யறேன். ஆனா நல்லா சக்தி வாய்ந்த அம்மா. நாங்க சின்ன வயசுல.
அருள்மிகு ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளியம்மன் ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருக்கோவில் நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு சித்திரை குண்டம் திருவிழா இன்று நடைபெற்றது. ஆஹ் வருஷம் வருஷம் வந்து பக்தர்கள் கூட்டம் அதிகமாயிட்டு தான் இருக்குது. இங்கே வரவங்களுக்கு நோய் நொடிவு, குழந்தை பாக்கியம் அதெல்லாம் வந்து வந்து வேண்டியவங்களுக்கு நல்லது நடக்கும்.
முத்தம்மன் சக்தி வாய்ந்த சாமிங்க. கருப்புராயனும் ரொம்ப இது அது ரொம்ப சிறப்பான இதுங்க. நாங்கள் வந்து நினச்சது நடக்குதுங்க. வந்து நாங்கள் எல்லாருமே வந்து நாங்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு விழாவை எடுத்து நாங்கள் இது நாங்கள் கொண்டாடுறோம்.
பேர் அருணா, நான் பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கேன். இது நாற்பத்தஞ்சாவது குண்டம் திருவிழா. இங்க கோ- குண்டம் திருவிழா ந- நல்லா சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சது. இங்க இந்த சாமிக்கு வந்து என்ன குழந்தை வர இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். சின்ன சின்ன பசங்க எல்லாம் சேர்ந்து தான் இது நடத்துறாங்க. எல்லாமே அஹ் பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா இருந்து இதை வழி நடத்தி கொண்டு வராங்க. பசங்க பெண்கள் எல்லாமே.
என் பேர் மாளவிகா. நான் இந்த ஊர் தான், பக்கத்துல தான் இருக்க, கோயிலுக்கு பக்கத்தால. நான் இங்க ஒரு வேண்டுதல் வச்சேன், எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு. அதே மாதிரி எனக்கு சிறப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி நீ அடுத்தது நான் எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு நான் வேண்டியிருக்கேன். இந்த தடவை இது எலுமிச்சம்பழம் உருட்டி விடுவாங்க, அது வாங்கி சாப்பிட்டா நின்றுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் வாங்க போறேன்.
ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளியம்மனின் நாற்பத்தஞ்சாம் ஆண்டு குண்டம் திருவிழாவை இனிதாக நடைபெற்றது. இந்த சாமியை பத்தி வரலாறு தெரியணும்னா, பன்னிமடைங்கிற ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமநாதபுரங்கிற ஊர்ல ஒரு மலைக்கு மேல ஒரு பாறைக்குள்ள நீர்வீழ்ச்சியால உள்ள இருக்கு சாமி. அந்த சாமியை நாங்க பதிமூணு வயசுல நாங்க போயிருந்தோம். அங்க போய் ஒரு கல் எடுத்து வந்து விளையாட்டா கொண்டு வந்து வச்சது அந்த கோயில். அது சிறுக சிறுக நாங்க கொண்டாடி இன்னைக்கு இந்த அளவுக்கு பெரிய பிரம்மாண்டமான முறையில் நடைபெறுதுன்னா பெரிய சாதனை தான்.
அதே மாதிரி இந்த கோயிலை நினைச்சிட்டு என்ன நினைச்சு வேண்டுறாங்களோ அது நடக்கும். ஆனா ஏதாவது கெடுதல் நினைக்கணும்னு நினைச்சாங்கன்னா அந்த குடும்பத்தை இல்லாம பண்ணிடும். ஆனா இந்த தெய்வத்தை வணங்குனாங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க.
வணக்கம், என் பெயர் புனித்குமார். நான் அருள்மிகு ஸ்ரீ பொன்னூற்று பத்ரகாளியம்மன் கருப்பண்ணசாமி திருக்கோயிலில் செயலாளராக உள்ளேன். அஹ் இன்று குண்டம் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த பதினோரு நாட்களாக எங்கள் கோ எங்கள் கோயிலில் சிறப்பான சிறப்பு பூஜைகள் நடந்து இந்த திருவிழா நடக்க உதவிய அனைத்து சான்றோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.